Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக இந்தியாவோட T20 squad வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து மக்கள் மத்தியில் பல விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. அதை பற்றி பேசுறதுக்கு நம்ம கூட அபி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அபி வணக்கம்.
வணக்கம்.
இந்த T20 ஸ்குவாடை பற்றி எப்போ அஃபீஷியலாக வந்து பேச போறாங்க அப்படின்ற மாதிரி நிறையா போயிட்டு இருந்துச்சு இல்லையா? ரீசெண்டாக நம்ம rohit sharma அவர்களும் அப்புறம் ajit agarkar அவரும் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தீங்களா?
நிச்சயமாக ஊரே பார்த்துருக்கோம்.
ஓகே.
ஏன்னா அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படா இதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க போறீங்க அப்படின்னு மக்கள்லாம் ரொம்ப தீயா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து rohit sharma சிக்கிட்டாப்ல மனுஷன்.
ஏன்னா வந்து இந்த ஸ்குவாடை பற்றி பல விமர்சனங்கள் இருந்தாமே சில பேர் வந்து இல்லை இது நல்ல ஸ்குவாடு தானே, இதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இதை பற்றிலாம் கேட்காம ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, சார் இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து நீங்கள் Hardik Pandya கேப்டன்சிலேருந்து விளாட்றீங்க, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டாங்க.
ஆப்வியஸ்லி கண்டிப்பா அந்த கேள்விதான் முதல் கேள்வியா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த ஒண்ணுதான்.
ம்.
இவர் எப்படா rohit sharma வந்து சிக்குவாரு, அவர்கிட்ட இருந்து வாயை போடுங்களா அப்படின்னு நினைச்சு பார்த்து எதிர்பார்த்திருப்பாங்க.
ஏன்னா இதை பற்றி Hardik Pandya கேட்டப்போ பதில் வரல. ம்.
கண்டிப்பா வராதுல்ல. ஏன்னா இது வரைக்குமே இந்த சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது மற்ற எல்லாரும் தான் வெளியில பேசுனாங்க தவிர்த்து சம்மந்தப்பட்ட நபர்கள் இது வரைக்கும் எதுவுமே பேசல.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப சிக்கிட்டாங்கல்ல, ரைட்டு வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு முதல் கேள்வி அதை கேட்டிருப்பாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த பதில தலைவன் கொடுக்கல.
ஆனால் பதில பார்த்தீங்களா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஏன்னா இந்த மாதிரி நான் நிறையா கேப்டன்சியில் வந்து விளாண்டுருக்கேன். கேப்டன்சி வரும் போகும், ஆனால் வந்து எப்படினாலும் நம்ம விளாட்றதுல தான் இருக்குது. இது வந்து ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதி, it's a part of the life அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா இதுல அவருக்கு என்ன சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
ஒரு மனக்குமுறல் மாதிரி இருந்துச்சே.
மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லிட முடியுமா என்ன? அதனால அப்படியே வந்து சேஃப் ஜோனா கடந்து அந்த கேள்வியை கடந்து போக வேண்டியதுதான்.
இந்த மாதிரி சிவம் துபே வந்து நீங்கள் எடுத்துருக்கிறீங்க, இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் அந்த இதில் வருவார், எப்படி எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த பதிலும் வந்து ஒரு மாதிரி புரியாத மாதிரியே இருந்துச்சு அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்றது போது பவுலிங்கும் அவர் வந்து போடணும். ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இப்போ போன மேட்ச்சில் தான் ஒரே ஒரு ஓவர் போட்டார்.
ஆமா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 40, 49, 50 மேட்ச் கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சு.
சிஎஸ்கே விளையாண்ட மேட்சஸ்ல அவர் எதுவுமே வந்து அவர் பவுலிங் போட்டதா தெரில.
10 மேட்ச் விளாண்டுட்டாங்க. ம்.
நிறைய அவர் அடிச்ச வழக்கம் போல அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி ஆறுசாமிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் நிறைய பெர்ஃபார்மன்ஸும் பண்ணாரு.
அரிச்சம்
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா டக் அவுட்ல போன மேட்சஸும் இருந்தது.
இருந்துச்சு.
ஆனா பவுலிங் நீங்க சொன்ன மாதிரி ஒரே ஒரு மேட்ச்ல ஒரே ஒரு ஓவர். சரி,
அதுலேயும் ஒரு விக்கெட் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த ஒரு ஓவர் வந்து நம்ம கன்சிடர் பண்ண முடியாது இல்லையா?
நிச்சயமா
ஆனால் rohit sharma என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக்ல வந்து அவர் நிறையா பவுலிங் போட்டிருக்காரு, அதை நான் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், நல்லாவே போட்டிருக்காரு. அதை வச்சு நாங்கள் வந்து வேர்ல்ட் கப்பில் வந்து அவருக்கு சில ஓவர்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ரைட்டு, பார்ப்போம்.
ஆமாம்
என்ன இது, என்ன ஒரு வருத்தம் எல்லாருக்கும். நட்ராஜன்ங்கிற ஒரு நல்ல பிளேயர் இருக்காப்ல, அஸ்வின் இருக்காப்ல, ஏன் வந்து தமிழர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது தான் மக்கள் தாண்டி உள்ள cricket ல இருக்கக்கூடிய நபர்களுக்கே, அதுல இருந்து ரிட்டையர்டான நிறைய நபர்களுக்கான பெரிய ஆதங்கமே அதுவாக தான் இருந்தது. நிறைய பேர் குமுறினதை நம்மளே பார்த்துருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக. ம்
எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பார்ஷாலிட்டி பார்க்கறது, நெப்பாட்டிசம்ல இருந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துலையும் ரொம்ப நல்லாவே தெரியுது அப்படிங்கும் போது அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம் என்ன பண்றது, கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் நட்ராஜன் அவர்களை பற்றி எந்த இடத்துலையுமே குறிப்பிட்டு கேட்கல, ஏன் அவரை வந்து எடுக்கல. மற்றபடி இந்த அர்ஷிப் சிங்லாம் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி எந்த கேள்வியுமே வரல.
ம்.
ஆனால் மெயினாக யாரை பற்றி கேட்டாங்கன்னா அஸ்வினை பற்றின ஒரு கேள்வி வந்துச்சு. அது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆஃப் ஸ்பின்னரே நீங்கள் எடுத்துகிட்டு போல அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு rohit sharma ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. பதிலா இல்லை சைகை ஒன்று காமிச்சார். சார் நான் இருக்கேன் சார், சார் நான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் ஆஃப் ஸ்பின்னரில் தான் ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் தான் பேட்ஸ்மேனாக மாறுன்ற மாதிரி நக்கலாக சொன்னார்.
ரைட்டு.
ஆனால் அதை யாருமே கண்டுக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு காமெடியாக வச்சுக்கிட்டாங்க.
கலா சொன்னாருங்கிறத தாண்டி எப்பா அவரும் இருக்காருப்பா, சேர்த்துக்கங்கப்பா, மறந்துட்டீங்கன்னா போகிற போக்கில்
இருந்தாலும் எப்படி ஒரு வேர்ல்ட் கப்ல போட விடுறது? அதுக்கு ஒரு கேப்டன் வந்து ஆஃப் ஸ்பின்னரா?
மறந்துட்டீங்கன்னா என்னப்பா? அதுக்காண்டி ஒரு ஸ்பின்னராக வந்தாரு, அதுக்கப்புறம் பேட்டிங்ல விளாசினாருன்னா அதுக்காக ஸ்பின்னரை மறந்துடணும்னு அர்த்தமா?
சரி ரைட்டு, அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டு போறா, அதை விட்டுருங்க.
ம் ம்
இப்போ வந்து ஏன் அந்த ஆஃப் ஸ்பின்னர் எடுக்கல, அஸ்வின் எடுக்கலாம்ன்றது மாதிரி கேட்டதுக்கு வந்து நாங்கள் வந்து அக்சர் பட்டேலுக்கும் அஸ்வினுக்குமே பயங்கரமாக ஒரு இது போச்சு, டிஸ்கஷன் பண்ணோம்.
ம்.
மெயினாக வாஷிங் சுந்தர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து ரீசெண்டாக எந்த மேட்சுமே விளாடல, அதனால நாங்கள் எடுக்கல. இப்போ அஸ்வினா அக்சர் பட்டேலா அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது டீம்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருந்தால் பெட்டராக இருக்கும், ஏன்னா ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போனால் தான் வெஸ்ட் இண்டீஸ் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து நம்ம அஸ்வின் எடுக்கலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, அஸ்வின் எடுக்கல, ஓகே. இதுக்கு முன்னாடி வாஷிங்டன் பர்ஃபார்மன்ஸ், இப்போ ரீசெண்டாக எதுலையும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்றீங்க. நடராஜன் ஒருத்தர் வந்து நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன்.
பர்பிள் கேப் ஹோல்டருங்க. இப்போ மும்பை வாங்கி இவர் பும்ரா வாங்கிட்டாரு.
அப்புறம் ஏன் அவரை எடுக்கல? ம்.
ஆனால் போன மேட்ச் வரைக்கும் அவர் தான் பர்பிள் கேப் ஹோல்டர்.
அப்புறம் ஏன் வந்து அவரை சேர்க்கல அப்படிங்கிறது தெரில.
அவர் தான் டிஸ்கஷனுக்குள்ளேயே கொண்டு வரலையா, அப்புறம் என்ன
அதான் அவங்க பேர்லாம் வந்துட்டு முதலே ஒரு வந்து எடிட்டர் லிஸ்ட் வச்சிருப்பாங்க போல, இதெல்லாம் வந்து தூக்கி போடுங்க, இதுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல தான் செலக்ட் பண்ற லிஸ்ட்ல இருந்தே செலக்ட் பண்றதுக்குன்னு தனியா ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க போல.
டெலிட் டெலிட் டெலிட். ஆமாம். இப்போ அடுத்து என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hardik Pandya ரீசெண்டாக நிறையா சோசியல் மீடியாவில் அவரை பற்றி நிறையா ட்ரோல்ஸ் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
விமர்சனமாகவே அவரை பற்றி தான் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவரை பற்றி ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. என்னன்னா, அவர் ரீசெண்டாக ஐபிஎல்ல எந்த பெர்ஃபார்மும் பண்ணல, போன மேட்சும் போன இந்தியா மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல.
ம்.
இப்போ அவர் வந்து அவரை வைஸ் கேப்டனாக போட்டிருக்கிறீங்க, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என்ன பதிலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு வந்து கேப்டன் தான் பதில் சொல்லணும். ஏற்கனவே கேப்டன் விசஸ் வைஸ் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் கேப்டன் இன்னாள் கேப்டன் அப்படிங்கிற பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து rohit sharma வந்து எந்த அளவுக்கு பதில் சொல்லிருப்பாரு அப்படிங்கிறது வந்து மனசாட்சிப்படி பதில் சொல்லியிருப்பாரா அப்படின்னா தெரில. அவருக்குள்ளேயுமே உள்ள நிறைய இருந்திருக்கும், சொல்ல முடியுமா என்ன எல்லாத்தையும்?
நாங்களும் அவர் பதில் சொல்லுவார்னு தான் நினச்சோம். ஆனால் நான் பக்கத்தில் ajit agarkar வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Hardik Pandya தூக்கிட்டு எங்களுக்கு அந்த இடத்துல வேற ஒரு ஆளை போடவே முடியல அப்படிங்கிறாங்க.
அவ்வளோ தரமான பெர்ஃபார்மன்ஸ் என்ன.
அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு இடமே இல்லை, வேற யாருமே இது வரையும் உருவாகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர் தவிர்த்து எங்களால் டீமே உருவாக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து யாரோட மிஸ்டேக் அப்படின்ற போது நம்ம இந்தியா தான் Hardik Pandya இல்லைனாலுமே அந்த இடத்த நிரப்புற மாதிரி ஒருத்தரை உருவாக்கி இருக்கணும். ஆனால் அது இப்போ வரைக்குமே அதை செய்யலை.
ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்குன்னு தனித்தனியாக ஒரு இண்டிவிஜுவல் இருக்கு, சரியா? இன்னொரு தோனியா நம்ம யாரையுமே உருவாக்க முடியாது. அவங்க அவங்களோட பிளேஸ்ல கண்டிப்பா நிச்சயமா ஃபில் பண்றதுக்கு 1000 பேர் வரலாம்.
பட் அவரோட ஸ்பாட்டை வந்து
இன்னொரு தோனியா உருவாக்கணுங்கிறத தாண்டி அஸ்வினா அவர் எதுல பெஸ்டா இருக்காருன்னு பார்த்து அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு தான் பார்க்கணும். தோனியா அவர் எதுல பெஸ்ட்டோ அது அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நடராஜனா அவர் எதுவோ நடராஜனை நடராஜனா பார்க்கணும். நடராஜனை வந்து அஸ்வின் மாதிரி வரணும்னோ, ஒரு சச்சின் மாதிரி தோனி வரணும், சச்சின் தோனி மாதிரி ருத்ராஜ் வரணும்னா நம்ம பார்க்கக்கூடாது.
வாய்ப்பில்லை.
அவங்களோட இண்டிவிஜுவல்னு ஒன்று இருக்குது, அதில் யார் எந்த இதில் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அதை எடுத்து இது பண்ணுமே தவிர்த்து Hardik Pandya இடத்துல இன்னொரு ஆளை நம்ம வைக்க முடியல அப்படின்னு பார்த்தா எம்ஐ ஃபேன்ஸ்லாம் இன்னும் கழுவி கழுவி ஊற்றிட்டு தான் இருக்காங்க. ரோஹித் இடத்துல எங்களால் ஹர்திக்கை வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியுமா?
பட் கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்னு ஒன்றது இருக்கு, வேணும் இல்லையா?
நிச்சயமா.
அதுக்கப்புறம் என்ன கேள்வி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கெட் கீப்பர் இது வந்து ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க இல்லையா? யார்? சஞ்சு சாம்சன், ஒன்று ரிஷப் பண்ட். ஏன் கேஎல் ராகுல் எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு நம்ம ajit agarkar என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஓப்பனிங் விளாட்ற விக்கெட் கீப்பர் வேணாம், ஒன்றன் விளாட்ற விக்கெட் கீப்பர் வேணாம், எங்களுக்கு மிடில் ஆர்டர் விளாட்ற விக்கெட் கீப்பர் தான் வேணும். அதுக்கு வந்து சஞ்சு சாம்சனும் ரிஷப் பண்ட் தான் எங்களுக்கு கரெக்டான ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கேஎல் ராகுல் ரொம்ப நல்ல விக்கெட் கீப்பர். எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேவோட ஆடின 2 மேட்ச்லேயுமே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்களோட டீமை லீட் பண்ண அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் கேஎல் ராகுல் கிட்ட நிறையவே இருக்குது.
பயங்கரமாக பண்ணியிருந்தாரு.
ரெண்டாவது தென் விக்கெட் கீப்பராகவும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஸோ எனக்கு தெரிஞ்சு கேஎல் ராகுலையுமே எடுத்திருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். பட் சஞ்சு சாம்சன் ரீசெண்டாக ஐபிஎல்லையுமே நிறையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் இல்லையா? அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சஞ்சு சாம்சனை எந்த ஆர்டரில் விட்டாலுமே நல்லா விளையாடக்கூடிய பிளேயர், அதனால வந்து அவரையும் எடுத்திருக்கோம். ரிஷப் பண்ட்டு வழக்கமாக தெரியும், ரிஷப் பண்ட் இப்போ தான் ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து வந்திருக்காரு.
ஆமாம்.
அப்புறம் டொமஸ்டிக்ல நல்லா விளாண்டாரு, இப்போ ஐபிஎல் விளாண்டாரு, அதனாலையும் நாங்கள் எடுத்திருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, பார்க்கலாம் எப்படி அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றது. இப்போ அடுத்த என்ன கேள்வி வச்சிருக்காங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிங்கு சிங்கை வந்து ரிசர்வ்ல வச்சிருக்கிறீங்க, ஏன் வந்து மெயின்ஸில் வைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம ajit agarkar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்களுக்கு வந்து டிஸ்கஷனில் பயங்கரமாக போச்சுங்க, மண்டை வலி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, இப்போ வந்து சுமன் கில்லும் எந்த தப்பும் பண்ணல, ரிங்கு சிங் எந்த தப்பும் பண்ணல, ஆனால் வந்து நம்ம பேட்டிங் ஆர்டர் வந்து கிட்டத்தட்ட ஃபயராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து லெவன்ஸே பார்த்தீங்கன்னா பேட்டிங் பயங்கரமாக இருக்குது, பவுலிங் தான் நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி நடராஜன் இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ பேட்டிங் ஆர்டர் பயங்கரமாக இருக்கிறனால இவங்களை வந்து எங்களால் உள்ளே கொண்டு வர முடியல, அதனால ரிசர்வ்ல வச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே தான். பட் அவருமே ரொம்ப நல்லா ஆடுற பிளேயர் தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டூபைக்கு பதில் இவரை வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
என்னோட பார்வை என்ன அப்படின்னா டூபேவே ரொம்ப நல்ல பிளேயர் தான்.
ஆ
இப்போ ரீசெண்டாக ரொம்ப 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 நல்ல ஃபார்மில் இருக்காருன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட லாஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே தோத்த மேட்ச்சில் டூபே டக் அவுட் ஆனாப்ல. அவர் டக் அவுட் ஆகாமல் இருந்திருந்து அந்த மேட்ச்சில் ஒரு 50 ஆச்சும் ரீச் ஆயிருந்தாருன்னா நிச்சயமாக சிஎஸ்கே அந்த இடத்துல ஜெயிச்சிருந்திருக்கும்.
ஓகே. ஆனால் ஏன் இந்த கேள்வி வந்து வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவம் டுபே நல்ல பிளேயர் தான், இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
அவருக்கு வந்து ஃபுட் மூவ்மெண்ட் வந்து அதிகமாக வராது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நின்னுலேருந்து ஹிட்டர், அவர் பயங்கரமான ஹிட்டர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பட் ரிங்கு சிங் வந்து பாலுக்கு ஏற்ற மாதிரி விளையாடக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா வந்து ஃப்ரண்ட் ஃபுட் போட்டு ஆடுவார், பேக் ஃபுட் ஆடுவார், திடீர்னு திரும்பி தில் ஸ்கூப்லாம் ஆடக்கூடிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதுவும் லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன். ஏற்கனவே நம்ம டீம்ல லெஃப்ட் ஆர்ம் அதிகமாக இருக்கிறனால வேணான்ற ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
ம் இருக்கலாம்.
பட் எனக்கு தெரிஞ்சு சிவம் டுபே இருக்கிற இடத்துல நம்ம ரிங்கு சிங் வச்சிருந்தா பெட்டராக இருக்கும் தான் எனக்கு தோணுது.
Right, okay.
Okay.
இப்போ நீங்கள் ரிசர்வ்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
நட்ராஜனையோ அஸ்வினையோ எடுக்கல அப்படிங்கிறத தாண்டி ரிசர்வ்ல கூட வாடா உங்களால அவங்களெல்லாம் வைக்க முடியல, அதுக்கு கூடவா ஒர்த் இல்லாம போயிட்டாங்க எங்க பசங்க அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் வந்து குமுறுறாங்க.
ஆமாம், நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மெயினாக கலீல் அகமது இருக்கிற இடத்துல நம்ம நடராஜனை கூட அட்லீஸ்ட் ரிசர்வ்ல வச்சிருந்துருக்கலாம்.
ம். ஆமா. நிச்சயமா.
சம் ஏதாவது ஒரு இன்ஜுரி ஏற்பட்டால் கூட நம்ம நடராஜன் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்ன்ற மாதிரி தான் ஐயா சொல்றாங்க.
ம்.
ஓகே, அடுத்து எதை பத்தி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட். அது வந்து ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. நம்ம விராட் கோலியுமே அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி அவரோட ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக இருக்குது, நீங்கள் எப்படி டீமில் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி. அது வந்து நம்ம விராட் கோலியுமே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி என்னோட ஸ்ட்ரைக் ரேட் வச்சு பார்க்காதீங்க, அன்னைக்கு நான் மேட்ச்ல கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறேன்னா எனக்கு வந்து மேட்ச் ஜெயிக்கணும், என்னோட ஸ்ட்ரைக் ரேட் எனக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பாட்டுக்கு கமெண்ட்ரி பாக்ஸில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு நான் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்த கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு.
நல்ல பதில சொல்லியிருக்காப்புலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், அதே தான் நம்ம அஜித் அகர்கரும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா strike rate is not a matter, அது வந்து பெருசாக முக்கியம் இல்லை. ஆனால் ஐபிஎல்ல ரீசெண்டாக நம்ம Virat Kohli வந்து பயங்கரமான ஃபார்மில் இருக்கிறாரு. என்னதான் ஆர்சிபி வெளியே போயிருந்தாலுமே நம்ம கோலி வந்து ஃபார்மில் தான் இருக்கார் இல்லையா, அதனால அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை பற்றி பேசுறதுக்கான அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். நிச்சயமா.
இது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா ஆப்வியஸா கோலி சொன்னதுதான் மேட்ரு. ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து எப்பவுமே ஹைலே வச்சுட்டு இருந்துட்டு இந்த பக்கம் ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்து எடுக்கிற இடத்துல நான் எப்பவுமே முன்னாடி இருக்கிறத விட அன்னைக்கு மேட்ச்ல நான் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன், என் டீம் ஜெயிக்குதா அப்படிங்கிறத தான் நான் கான்சன்ட்ரேஷன் பண்றேன். எனக்கு என்னோட டீம் முக்கியமே தவிர்த்து நான் அப்படிங்கிறது முன்னிலை இல்லை அப்படிங்கிற ஒரு விதத்துல தான் அவர் இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆப்வியஸாக அவர் சைட்ல இருந்து இது நிச்சயமா கரெக்டாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும். ஓகே, இப்போ கடைசியாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே இருந்த கேள்வி தான், ஏன்டா ஐபிஎல்ல பார்த்தாலும் இந்த டீம் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய கேள்வி இருந்துச்சு இல்லையா.
ஆமா. ம்.
அதுக்கு வந்து ajit agarkar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க நீங்கள் ஐபிஎல் நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் எடுத்துட்டோம். அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே அந்த ஃபர்ஸ்ட் பால் போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து மெயின் டீம் வந்து என்னன்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நடுவில் வந்து யாரை சேர்க்கலாம் போகலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் எங்களுக்கு வந்து ஐபிஎல் வந்து ரொம்ப உதவுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி ஐபிஎல் உதவி அதான் இல்ல, பேட்ச் ஒர்க் ஓகே, பேட்ச் ஒர்க்ல யாரெல்லாம் சேர்த்தீங்க?
கிட்டத்தட்ட அந்த பேட்ச் ஒர்க் தான். என்ன யாரு நம்ம சிவம் டூபே அதில் தான் வந்தாருன்னு மாதிரி சொல்றாங்க.
சரி,
அப்புறம் நம்ம சஞ்சு சாம்சன் இதில் ஃபார்ம் எடுத்து தான் வந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ரைட்டு.
நீங்க எதிர்பார்க்குற நடராஜன் இல்ல.
சிவம் டூபே, அதை தான் நான் திரும்பவும் சொல்ல வரேன். சிவம் டூபே இதை பார்த்து தான் எடுத்தீங்க, சஞ்சு சாம்சன் இதை பார்த்தா எடுக்கிறீங்க, இன்னும் ஃபார்ம்ல நிறைய இருக்கக்கூடிய நடராஜன் இதை தாண்டி இன்னும் நிறைய நபர்கள் இருக்காங்க.
ஆமா, கெய்க்வாடு.
அதான் ருத்ராஜ் கெய்க்வாடு நிறைய பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஏன் எடுக்கல? இதுவும் பேட்ச் ஒர்க் தான் பண்றீங்க, ஓகே. அப்படி பேட்ச் ஒர்க்ல கூட வாடா உங்களுக்கு முடியல அப்படின்னு ஒரு கேள்வி.
ஆனா இந்த கேள்வி வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல யாருமே அதிகமாக முன்வைக்கல. இந்த மாதிரி நடராஜன் இந்த நீ எடுக்கல, அவர் வந்து ஐபிஎல் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்ற கேள்வி யாருமே முன்வைக்கல.
ம்.
ஏன்னா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட தமிழர்களை ஒதுக்குறாங்கன்ற மாதிரி தானே இருக்கு.
நிச்சயமா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், செலக்ட் பண்ணி கொஸ்டின் கேட்கணும் அப்படிங்கிறபடி அந்த கேள்வி கேட்கறதுக்கு இடத்துல கூட இவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை பற்றி மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸோட தான் இது கேட்கப்பட்டதோ அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா தனிப்பட்ட விதத்தில் எல்லாருக்குமே இந்த கருத்து ஒவ்வொரு தமிழர்களுக்குமே இருக்கு. இது வந்து தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்காக மட்டுமே இவங்களை வந்து செலக்ட் பண்ணுங்கன்னு யாரும் சொல்ல. இப்போ அவங்களுக்கு டேலண்ட் இல்லை அப்படின்னா யாரும் வந்து சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது.
கண்டிப்பா.
டேலண்டடான கைஸ் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ டேலண்டடாக இருந்தும் கூட தமிழனா இருக்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் எப்படி எடுக்காம போச்சு அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாருக்குமே வருத்தமே தவிர்த்து டேலண்ட் இல்லாமல் இருக்கிற ஆட்களை இங்கே யாரும் முட்டு கொடுத்து தூக்கி விடணும்னு நினைக்கல.
ஸோ வந்து கேள்வியே இவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு கேட்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது.
சரி, ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த T20 squad announce பண்ணியிருக்கிறாங்க. இதை வச்சும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா மக்களும் வந்து இது ஒரு நல்ல ஸ்குவாட் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஸ்குவாடை வச்சு எப்படி ஜெயிக்க போறாங்க அப்படின்றது.
என்னதான் நமக்குள்ளே இவ்வளோ வந்து ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டாலும் இதுக்கு மேலே டீமில் யாரையும் எந்த ஸ்குவாடையும் யாரையும் மாற்ற போகிறது கிடையாது.
வாய்ப்பில்லை.
ரிசர்வில் இன்னுமே நடராஜன் பேர் வரப்போகிறதும் கிடையாது. இருக்கிற டீமை வச்சு ஜெயிச்சுட்டாவது வாங்கடா எப்பா அப்படின்னு எல்லாரும் கேட்குற மாதிரி தான் இருக்கும். டீமு பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அதெல்லாத்தையும் தாண்டி இந்தியா ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், ஏன்னா வேர்ல்டு கப்பே தோத்துட்டோம், அடுத்து T20 world cup ஜெயிங்கடான்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த ஒரு நோக்கம் தான் எல்லாருக்குமே. ஆமாம், நிச்சயமா. இன்னொரு ஒரு சில நபர்களுக்கு மத்தியில் இருக்கும், ஏன்டா தமிழன் எடுக்கல, ரைட்டு, நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்குறேன்டா அப்படியும் ஒரு பக்கம் இருக்கும்.
ஜெயிக்கிறீங்க பார்க்கலாம்டா, செமி ஃபைனல் தாண்டிக்கலாம் பார்ப்போம். ஆமாம்,
இருந்தாலும் விளையாட்டை விளையாட்டாக தான் பார்க்கணும். இதை தாண்டி அரசியல் அவங்க பண்ணுறாங்க.
ம்,
இது எல்லாத்தையும் விட்டுட்டு T20 world கப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.